நண்பா, பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பாஞ்சு எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி இருபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது ஜீரோ இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு நாற்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தொன்று. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தாறு அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது ஜீரோ அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலும் அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொம்பது அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எண்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு. இதெல்லாம் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி எட்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூறு இருபத்தெட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. இதில் ஒன்பதாம் நம்பரு ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு ஐநூற்றி அறுபது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி ஐம்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜீரோ எட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி மூணு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி கர்னியா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ட்ரா எப்படி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துறாங்க.
நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சு. ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்னும் கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து மூணு நாள், ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி தான் இன்னிங் வின்னிங் கொடுத்துருக்காங்க. அது போக நேற்று பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நேற்று சி போர்டில் கொடுத்த நம்பர் தூக்கி அப்படியே ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ எழுபத்தொன்று ஜீரோ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க, அப்படியே சி போர்டில் இறக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு ஆறாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பர் தான் திரும்ப ஏதோ ஒரு நம்பர் தூக்கி ஏதோ ஒரு போர்டில் கண்டிப்பாக வச்சிடறாங்க நண்பா. இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் தொடர்ந்து நாலு நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்படி இடையில பார்த்தோம்னா வந்த நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நாலு நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி நம்ம சொல்லியிருந்தோம், அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத நம்மளுக்கு கூட வின்னிங் வரலாம் வரலான்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் இருபத்தி ஏழு நாள் கழித்து இன்றைக்கி ஆறாம் நம்பர் வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இருந்தாலும் இன்றைக்கி ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.